உங்களுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிற உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி யார் உயிரோடு இருந்தாலும் ஒன்று அவங்கள நீங்கள் ரொம்ப ஒன்றும் கவனிக்க முடியலன்னா கூட இந்த அடிப்படை கவனிப்பு, அடிப்படையாக அவங்களுக்கு மருந்து வகைரா வாங்கி கொடுத்து இந்த நகத்தை வெட்டி விட்டு அல்லது காதில் அழுக்கு எடுத்து விட்டு இல்லை அவங்க தலையெல்லாம் சீவிக்க கூட முடியாமல் இருக்கலாம், அதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்களுடைய கடைசி காலத்தில் அவங்க உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க பாருங்க, அதில் என்ன ஆகும்னு கேட்டால் எங்கே மழை பெய்யணுமோ அங்கே பெய்யும், எங்கே மழை பெய்ய வேண்டாமோ அங்கே பெய்யாது. இதில் நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னாக்கா எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் நம்புகிறேன். காரணம், இதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அந்த சுப்பராஜுடைய அம்மா மாதிரி எத்தனை பாட்டிகள் எத்தனை பாட்டிகள் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காகவாவது நீங்கள் உங்கள் பாட்டி இல்லாட்டாலும் வேற ஏதாவது ஒரு பாட்டிக்காவது நீங்கள் இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிள்ளையார் பெட்டியில் அழகாக எழுதி போட்டிருக்கிறார் பிள்ளையார் என்னன்னு. இந்த இனிப்பும் கசப்பும், ஒருத்தருக்கு இனிப்பு இன்னொருத்தருக்கு அதுவே கசப்பு.